Welcome to உபயோக சிந்தனை சிறுவர் கதைகள். தலைப்பு: கெட்ட பழக்கத்தை ஒழிப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. பாபு சில தீய நண்பர்களுடன் சேர்ந்து கெட்ட பழக்கங்களான சிகரெட் குடிப்பது, மது அருந்துவது போன்ற பழக்கங்களில் ஈடுபட்டான். இதை எப்படியோ அவர் தந்தை தெரிந்து கொண்டார். பாபுவின் பெற்றோர் யோசித்தனர். ஆசிரியராக பணிபுரிந்து வந்த பாபுவின் தந்தை அவனுக்கு சில புகைப்படங்களையும் கட்டுரைகளையும் காண்பித்தார். அதில் மதுவால் ஏற்படும் தீமைகள், புகையிலை போடுவதால் வாய் சீர்குலைந்து போவது, சிகரெட் குடிப்பதால் பற்கள் சொத்தையாக காணப்படுவது போன்ற செய்திகளை கொண்டிருந்தன. இதை படித்துவிட்டு சிறிது சிந்தனை செய்து கெட்ட பழக்கத்தை குறைத்து கொண்டான். ஆனால் முழுமையாக அவனும் அவனது நண்பர்களும் திருந்தவில்லை. மருத்துவராக பணிபுரியும் பாபுவின் அம்மா அவனை பள்ளி விடுமுறை நாளில் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு நோயாளிகள் கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதை காண்பித்தார். டாக்டரான பாபுவின் அம்மாவிடம் நோயாளிகள், நோயாளிகளின் குடும்பத்தினர் அருகில் இருந்து புலம்புவதை பாபுவிடம் காண்பித்தார். டாக்டர் அவர்களுக்கு ஆறுதல் கூறி சிகிச்சை அளித்துவிட்டு திரும்பினார். பாபுவும் உடன் இருந்தான். பாபுவும் பாபுவின் அம்மாவும் வீட்டிற்கு வந்தனர். பாபு பயத்தில் பெற்றோர்களிடம் ஆலோசனை கேட்டான். அவர்களும் கெட்ட பழக்கங்களை மனம் திருந்தினாலே விட்டுவிடலாம். நேரத்தை கெட்ட வழியில் வீணாக செலவு செய்யாமல் நல்ல வழியில் செலவு செய்தால் மகிழ்ச்சி ஏற்படும் என்றனர். நேரம் நிறைய இருந்தால் அதை உபயோகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். படிப்பு படித்துவிட்டு மீதி நேரங்களில் விளையாட்டுகளான கிரிக்கெட், கூடைப்பந்து, ஓட்டப்பந்தயம் போன்றவற்றில் ஈடுபடலாம். பள்ளி போட்டிகள் வரும்போது வெற்றி பெறலாம். தோட்டம் அமைக்கலாம். இது போன்ற பல நல்ல செயல்களில் ஈடுபடலாம் என்றனர். இதையெல்லாம் பொறுமையாக கேட்ட பாபுவின் மனம் தெளிவடைந்து பெற்றோர்களை வணங்கினான். இந்த அறிவுரைகளை அவனது நண்பர்களிடமும் கூறி திருந்தினான். அன்று முதல் பாபுவும் அவனது நண்பர்களும் நன்கு படித்து நல்ல மதிப்பெண்கள் பெற்றனர். தூய்மை, நல்ல பழக்கங்கள் மேன்மை தரும் என்று நம்பினர். விளையாட்டு போட்டிகளிலும் பரிசு பெற்றனர். வீட்டிற்கு உதவியாகவும் இருந்தனர். பாபுவையும் அவனது நண்பர்களையும் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர், உறவினர்கள் அவர்களது செயல்களைக் கண்டு புகழ்ந்து தள்ளினர். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.